Hi friends, welcome to my channel. Sambar ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குக்கரில் நூறு கிராம் அளவு பருப்பு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதையே ரெண்டு டைம் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பருப்பு கூட ஒரு தக்காளி பெரிய சைஸ் சைஸில் சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்னதாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்குங்க. ரெண்டு பல் பூண்டு, கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி, ரெண்டரை கப் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். இது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ பருப்பை அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூணு விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். புளி பார்த்திங்கன்னா சின்ன நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எங்கிட்ட அவரைக்காயும் முருங்காயும் இருந்தது, அதனால் நான் அவரைக்காயும் முருங்காயும் எடுத்திருக்கேன். நீங்கள் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு இருந்தால் கூட போட்டுக்கோங்க. இப்போ அடுப்பில் மண் சட்டி வச்சுருக்கேன். மண் சட்டி சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். பாருங்கள், எண்ணெய் சூடாயிருச்சு. சூடானதுக்கப்புறம் நம்ம கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் அளவு வெந்தயம், அரை ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு, சீரகம், வெந்தயம் எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். வந்ததுக்கப்புறம் ஒரு குத்தளவு கருவேப்பிலை, நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு செகண்ட் மட்டும் நல்லா வதக்கி விடுங்க, ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். இப்போ வெங்காயத்தை வதக்கிட்டோம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க காயை சேர்த்துக்கலாம். காயை சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போது உப்பு போட்டு மறுபடியும் நல்லா வதக்கி விடுங்க. உப்பு போட்டு கலந்ததுக்கப்புறம் இதில் ஒன்றரை ஸ்பூன் அளவு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு மல்லிப்பொடி பொடியும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துடலாம். காயும் பொடி எல்லாம் சேர்ந்து வர அளவுக்கு கலந்து கொடுத்துருங்க. இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. பருப்பை மசிச்சு எடுத்துக்கலாம். இந்த தக்காளியெல்லாம் நம்மளுக்கு அப்படியே இருக்கும், அதையும் நல்லா மசிச்சு விட்டுருங்க. இப்போ மசிச்சு விட்டாச்சு. இந்த பருப்பு தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, பருப்பு ஊற்ற வேண்டாம், தண்ணியை மட்டும் இந்த காய் கூட ஊற்றி வேக வச்சுக்கலாம். பருப்பு ஊற்றுனீங்கன்னா சீக்கிரம் அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் தண்ணி மட்டும் ஊற்றி காயை நல்லா கலந்து விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த தண்ணியிலேயே காய் வெந்து வரட்டும். முக்கால் பதம் வெந்து வந்ததுன்னா அதுக்கப்புறம் பருப்பை போட்டுக்கலாம். பாருங்கள், இதில் இருக்கிற தண்ணி மட்டும் ஊற்றிருக்கேன். இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிஞ்சு பார்க்கலாம். பாருங்கள், காய் முக்கால் பதம் வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பருப்பை ஊற்றிடலாம்.
புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் பருப்பு ஊற்றுனதுமே ஊற்றிடலாம். புளி ஊற்றிட்டு நல்லா பருப்பையும் காய்களையும் கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்தால் போதுங்க, சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ ஒரு கொதி வந்ததுமே இதில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் தேங்காய் துருவல் சேர்த்துறதுனால சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக வேண்டாம் வேண்டி தேங்காய் துருவல் கொஞ்சம் சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு ஒரு டைம் கலந்து விட்டு ஒரு கொதி விட்டு எடுத்துடலாங்க. பாருங்கள், சாம்பார் சூப்பராக கொதிச்சு வந்துருச்சு. அவ்வளோதாங்க, சாம்பார் ரெடி. இப்போ கொஞ்சமாக மல்லித்தழை தூவி விட்டுக்கலாம். சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிருச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.